Hi friends, welcome to Yalin vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ இருக்கும். அப்படி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Trichy SRM Hospitalல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, அங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது, ஃபுல் bodycheckup பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும், ஸ்கீம்ஸ் மூலமாக போனோம்னா சர்ஜரிக்கு எவ்வளோ ஆகும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த SRM hospital எங்கே இருக்குது அப்படின்னா, சமயபுரம் தாண்டி இருங்கலூரில் தாங்க இருக்குது. சமயபுரத்துலேருந்து ஒரு 15 மினிட்ஸில் வந்து நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிடலாம். உள்ளே போன உடனே செம்ம பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஃபுட்டோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் ஃபுட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து SRM bus வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து சத்திரத்துலேருந்து SRM, SRMலேருந்து சத்திரத்துக்கு அந்த டைமிங்க்கு வந்து நம்மளை வந்து ஃப்ரீயாகவே கொண்டு வந்து விட்டுறாங்க. அது என்னென்ன டைமிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். என்ட்ரன்ஸ்லேருந்து ஹாஸ்பிட்டல் வரத்துக்கு எலக்ட்ரிக் பஸ் வந்து இருக்குங்க. அது வந்து உடனே உடனே இருக்குது. நம்ம வந்து வாக் பண்ணி வரணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடலாம். உண்மையிலுமே சொன்னேன், எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அதை வந்து கேள்வி தான் பட்டிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து நேரடியாக வந்து இந்த ஹாஸ்பிட்டலை வந்து நான் பார்க்குறேன். ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து எது எதுக்கெலாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். இங்கே வந்து டெலிவரி வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே பண்ணுறாங்கங்க. அது டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அமௌண்ட்டும் வந்து கையில் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மண்ணச்சநல்லூரில் இருக்கவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து நடக்குதுங்க. எவ்வளோ அமௌண்ட்டு தராங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே காமிக்கிறேன். உண்மையிலுமே எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆச்சரியமாகவும் தாங்க இருந்துச்சு. இப்படிலாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து நம்ம வந்து ஓபி சீட்டு வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே இருக்குங்க. அதில் வந்து நம்பர் 1 2 3 அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே போய் நம்ம வந்து பிபி இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்மளோட ஆதார கார்டை காமிச்சு நம்ம வந்து ஓபி சீட்டு வாங்கிக்கணும். நீங்கள் எந்த டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுமோ அவங்கள்ட்ட அதை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி கொடுப்பாங்க. அந்த டாக்டரை போய் நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம். டாக்டரோட கன்சல்டிங் ஃபீஸுமே ரொம்ப ஃப்ரீங்க. இதான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வந்து டெலிவரிக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்ட் ஆனோடனே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணும்போது நமக்கு 1000 ருபீஸ் கொடுப்பாங்க. டெலிவரி ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து 7000 ருபீஸ் கொடுப்பாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இது நிறையா பேத்துக்கு தெரியாது. ப்ளீஸ் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் ரொம்பவே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நிறைய டெஸ்ட் இருக்குங்க. அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து ஃபுல் bodycheckup பண்ணுறதுக்கு, அதாவது 2000 நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா செக்கப்புமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். எல்லா ஸ்கேன்ஸ் எடுக்கிறதுக்குமே வந்து அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இங்கே வந்து 24 ஹவர்ஸுமே வந்து டெஸ்ட்டு எடுக்கிறாங்க. பெட்டில் அட்மிட் ஆகிட்டோம் அப்படின்னா பிளட் டெஸ்ட் இதெல்லாம் வந்து 2 டேஸ் 3 டேஸ் அப்படிலாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 to 3 ஹவர்ஸில் வந்து நமக்கு ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்றாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம எதுக்குமே வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் கிடையாது. எனக்கெலாம் இது வந்து புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சுன்னு நான் சொல்லலாம். இப்போ இன்சூரன்ஸ் மூலமாக வந்து நம்ம வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஆர்எம்க்கு வரலாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஏசிஎல் சர்ஜரி பண்ணோம். இன்சூரன்ஸ் மூலியமாக தான் பண்ணோம். எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, நாங்கள் எவ்வளோ வந்து பே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். அவருக்கு ஆப்ரேஷன் வந்து பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக அங்கே போனோங்க. எங்களுக்கு வந்து கம்மிங் தேர்ஸ்டே வந்து தையல் பிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரொம்பவே நல்லா இருக்கார். எஸ்ஆர்எம்மோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கேனுமே வந்து ரொம்பவே கம்மிங்க. இந்த ரூமில் தான் போய் நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணோம். இன்சூரன்ஸ் மூலியமாக வந்து நாங்கள் வந்து சர்ஜரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காப்பீடு திட்டமும் இங்கே இருக்குங்க. இதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த டைமிங் பார்த்தீங்களா, பஸ்ஸோட டைமிங் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து தெரியவே தெரியாதுங்க. எஸ்ஆர்எம் போனதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கே தெரிஞ்சுது. அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்கேன் எடுத்தோன்னா வெளியில் எவ்வளோ எடுக்கிறோம், இங்கே எவ்வளோ எடுக்கிறோம், அமௌண்ட்டு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் அவங்களே போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து வெளியில் விசாரிக்கும் போது எங்களுக்கு வந்து 7000 அப்படின்னு சொன்னாங்க எம்ஆர்ஐ ஸ்கேனு. ஆனால் இங்கே வந்து எடுக்கும்போது எங்களுக்கு வந்து 3500 தாங்க ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.